தண்ணி தாகம், தாகம் எடுத்த உடனேயே தண்ணி இருக்கான்னாரு. ஏதாவது பக்கத்துல தோ இங்கதான் பொன்முகலி ஆறு அப்படின்னா. பொன்முகலி ஆறா? ஆமா, பொன்முகலி ஆத்துக்கிட்ட போனோடனே என்னையா மலை அது அப்படின்னு. அதுதான் காளத்தி மலை. இது காளத்தி மலையா? ஆமா, காளத்தி மலை. காளத்தி மலையில என்னையா இருக்கு அப்படின்னா குடுமித்தேவர் அப்படின்னா முடிஞ்சது கதை. நாணன் நல்வினையாகிய அந்த நல்வினை பெறலாமே நல்வினையேனாரு ஞானசம்பந்த பெருமான். அந்த நல்வினை இருந்தால் மட்டும்தான் காதுல நல்ல செய்தி வரும். தீவினை இருந்தா தீய செய்தி தான் வந்துட்டு. அதனால நல்லது நடக்க வேண்டும் என்பதாக சொன்னால் நல்வினை என்று சொல்லக்கூடிய அதை பெற வேண்டும் என்பதற்காகவே திருமுறைகளை படிக்க படிக்க என்ன ஆகும்னா பெறலாமே நல்வினை. அப்ப குடுமித்தேவர் அப்படிங்கிற அந்த சொல் காதுல விழுந்து.